நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் வந்து ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இப்போ யாருக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமை அப்படின்னா பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் தான். இது சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, டீ சூடாக இருக்கா கோவிந்தா, ஆமாம் கோவிந்தா, அந்த காமெடி நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது இப்போ சுச்சுவேஷனு. ஸோ இந்த ட்ரேட் டீல் பற்றி நான் ஷார்ட்டாக வந்துட்டு நான் அடுத்து பேசுகிறேன். இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னென்னா, கடந்த ஒம்பது மாதமாக பாகிஸ்தான் வந்து இந்தியா அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே போனதை அப்படியே மாற்றணும், திருப்பி இந்தியா அந்த ட்ரீட்டிக்குள்ளே கொண்டு வர வைக்கணும், இந்தியாவுக்கு பெரிய ப்ரெஷர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா முயற்சிகளை வந்து அவங்க பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதாவது பெகல்காம் தாக்குதல் நிகழ்ந்து கிட்டத்தட்ட ஒம்பது மாதத்துக்கு மேலே வந்துட்டாச்சு. ஸோ நம்ம இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்காக அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே போனதில் உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு டெஸ்ட்டு, நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டம், முக்கால்வாசி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம்ப்பா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு தருணம். பாகிஸ்தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் இந்த கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் அப்படின்ற ஒரு கோர்ட் இருக்குது, நெதர்லாண்டில் வந்துட்டு இருக்குது. ஸோ முக்கியமான பஞ்சாயத்துகள்லாம் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கோர்ட்டு. ஸோ இப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பெரிய லீகல் டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே அவங்க வந்து நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த கோர்ட்டுக்கிட்ட நம்ம போகலாம் அப்படின்னு ரெண்டு நாடுகளும் சம்மதிச்சு வந்தாங்க அப்படின்னா அந்த கோர்ட் அந்த பிரச்சனையை எடுத்து தீர்த்து வைப்பாங்க. ஸோ அப்படி இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் நம்ம இந்த கோர்ட்டினுடைய ரோலை ஸ்டார்டிங்கில் இந்த ஒப்பந்தம் போட்ட அந்த சமயத்தில் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் அந்த சமயத்தில் நம்ம ஒத்துக்கிட்டோம். ஸோ அப்போ இருந்து இந்த கோர்ட் வந்து ஏதாவது ஒரு லீகல் டிஸ்பியூட் அப்படின்னா அவங்க அந்த இதை தீர்த்து வைக்கலாம். ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து போன மாதம் இந்தியா மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்தியா இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, இந்தியா அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, இதை வந்து இந்தியா இப்படி பண்ணலை, இந்தியா அந்த ப்ராஜெக்டை வந்து இந்த நதியில் விதியை மீறி அண்டர்டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ரிப்பீட்டடாக அந்த கோர்ட்டில் வந்து போய் முறையிடுறாங்க. அந்த கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளீயை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, பாகிஸ்தானோட அக்செப்ட் பண்ணிக்கிட்டு விசாரிக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டு டு மூணு இந்தியா தரப்புலையும் வந்துட்டு ஆஜராகணும், இந்த முக்கியமான அந்த வாட்டர் ஸ்டோரேஜ் ஃபெசிலி வாட்டர் ஸ்டோரேஜ் லெவல் இது சம்மந்தமான முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு டைரக்ஷனும் போடுறாங்க. ஆனால் இந்தியா வந்து எந்த பதிலும் அளிக்கலை. அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸில் போயிட்டு ஆஜராகவும் இல்லை. மிகப்பெரிய ஒரு முடிவை இந்தியா எடுத்திருக்கிறாங்க. இந்த கோர்ட்டினுடைய ரோலை நாங்கள் இனிமேல் ரெகக்னைஸே பண்ண போகிறதில்ல அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு அந்த இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பல்ப் வந்து கிடச்சிருக்கு. ஆனால் கோர்ட் மூலமாக ப்ரெஷர் போட்டாலும் இந்தியா சுத்தமாக பிடி கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு இப்போது பெரிய அளவுக்கு மனமுடைஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நதிகளில் பெரிய அளவுக்கு நீர் இல்லை, இந்தியா திறந்து விட்டாதான் தண்ணி வரும், அங்கே இருக்கக்கூடிய டேம்ஸ்லேயும் வந்துட்டு சுத்தமாக தண்ணி இல்லை. இந்தியா அந்த கேஸில் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணாததுனால கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் அது நெதர்லாண்டில் வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியா இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணல அப்படின்னா அங்கே கடுமையான ஸ்டேட்மெண்ட்ஸை ஒரு சில அறிக்கைகளை போட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களால் இந்தியா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. யூஎன் மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடலாம், ஒரு ரெசல்யூஷன் பண்ணுற மாதிரி வந்துட்டு சிம்பாலிக்காக ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம்.
ஆனால் நடவடிக்கை அப்படின்றது எதுவும் எடுக்க முடியாது, அது இந்தியாவுக்கும் வந்துட்டு தெரியும். ஸோ அந்த கோர்ட் வந்து நாளைக்கு இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியா செய்வது தவறு, அது குளோபல் லெவலில் ஒரு மற்ற பத்திரிகைகள்லாம் இந்தியாவுக்கு எதிராக வந்து அப்படியே ஒரு பெரிய நியூஸாக வந்துட்டு போடுவாங்க. இல்லை அந்த மாதிரி நியூஸ் வருவதற்கும் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஆனால் இப்படி இந்த கோர்ட்டு சொன்னதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கோர்ட்டினுடைய ஆர்டர் வந்து டோட்டலாக இல்லீகலு. இப்படி ஒரு கோர்ட்டுக்கு கீழே இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கொண்டு வந்ததே ஒரு சீரியஸ் ப்ரீச்சு, அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்கள் இந்த கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷனை ஃபார்மலாக ரெக்கக்னைஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு ஃபாரின் மினிஸ்ட்ரி தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு முடிச்சிட்டாங்க. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து இந்தியா வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரீட்டியின் அடிப்படையில் அந்த கோர்ட்டுக்கு போகணும், இது எதுவுமே செல்லுபடியாகாது, ட்ரீட்டியே இல்லைன்னு ஆகி போச்சு, அப்புறம் என்ன உங்ககிட்ட பஞ்சாயத்துக்கு வர்றது அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் இப்போ இந்தியா இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அந்த பயங்கரவாதத்தை முற்றிலுமாக கைவிட்டால் மட்டும்தான் திருப்பி இந்த ட்ரீட்டிக்குள்ளே வருவது சம்மந்தமாக யோசிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் இதனாலேயே ஒரு சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இந்த தண்ணி நம்ம நிறுத்தி வைக்கிறது அது உதவுற மாதிரி நம்மளுக்கு வேறு எதுவும் உதவ போவதில்லை அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான் ஃபைனலாக சைனா கிட்ட போய் கதறலாம், அமெரிக்கா கிட்ட போய் கதறலாம், அங்கேயும் அவங்களுக்கு எந்த பெரிய உதவியும் கிடைக்க போவது இல்லை. இப்போ ரீசெண்டாக என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் நாளைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஏதாவது ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் அந்த மாதிரி வந்ததுன்னா நம்மளுடைய அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்ஸை, இந்த இண்டஸ் ரிவர்ஸில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, ஸோ அது மீது தாக்குதல் நிகழ்த்துவதற்கு முயற்சி பண்ண யோசிச்சு வந்துட்டு இருக்காங்களாமா. ஸோ ஒரு சிம்பாலிக்காக இந்தியா ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது பண்ணாலும் நாளைக்கு அதுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்ற ஒரு அச்சத்தை கொடுப்பதற்கு பாகிஸ்தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் சொல்கிறாங்க. அதுக்கு சைனா வந்து பாகிஸ்தான் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிடாதீங்க. சைனாவுக்கு ஒரு இன்புட் வந்து போயிருக்கு, அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்தியா வந்து உங்களை சும்மா விட மாட்டாங்க, உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே இந்தியா காலி பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு வார்னிங்கையும் சைனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. ஸோ இங்கே ஒரு சிலர் கேட்கலாம், என்னன்னா பாகிஸ்தானுக்கு அந்தளவுக்கு தைரியம் இருக்கா, பாகிஸ்தான் அந்த அளவுக்கு செய்வாங்களா அப்படின்னு. கட்டாயம் பாகிஸ்தான் அதை செய்வதற்கு மு முயற்சிப்பாங்க. நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் சொன்னேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பேசியிருந்ததில், நம்ம என்ன தான் பாகிஸ்தானை போட்டு அடித்து அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தினாலும் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதை மூடி மறைப்பதற்கு அப்படி தான் பாகிஸ்தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாலாயிரம் இராணுவ வீரர்கள் அஞ்சாயிரம் இராணுவ வீரர்கள் செத்தாலும் வந்துட்டு பரவாயில்ல, ஒரே ஒரு நியூஸ் அவங்களுக்கு கிடைக்கணும், இந்தியாவினுடைய இந்த ப்ராஜெக்டை நாங்கள் அடித்தோம், இந்தியாவினுடைய இந்த போர் விமானத்தை நாங்கள் வீழ்த்தினோம், அந்த ஒரு இதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அதை அப்படியே பில்டப் பண்ணுறது தான் பாகிஸ்தானினுடைய அந்த ஒரு வேலையை. அதுக்காகவே ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க, கண்டென்ட் வேணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு அவங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்தியா பாகிஸ்தானை நில மார்க்கமாக கேப்சர் பண்ண போவது கிடையாது, இந்தியா பாகிஸ்தான் மீது நியூக்ளியர் அட்டாக் பண்ண பண்ண போவது கிடையாது. அவங்களுடைய இந்த டெரிட்டரிக்கு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்றப்போ அவங்க எல்லா வேலையும் வந்துட்டு பண்ணுவாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் பை லெவனே இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தணும், ஒரு பெரிய பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணது தான். பகல்காம் தாக்குதலே அவங்க அப்படி பண்ணது தான். வேணும்னே ஒரு கான்ஃப்ளிக்ட் கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் பாகிஸ்தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போது ஆனால் பாகிஸ்தானுக்கு அப்படி பண்ணணும்னு நினைக்கிற பாகிஸ்தானுக்கே இப்போ மிகப்பெரிய ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, இஸ்லாமாபாத்தை இந்தியா தரைமட்டமாக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அந்த பயம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ ஒரு சரியான பாடத்தை வந்துட்டு அவங்களுக்கு நம்ம புகட்டி இருக்கிறோம். ஸோ பாகிஸ்தான் பார்ப்போம் நீ அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷனில் அவங்களுடைய வேலை பருப்பு வந்துட்டு வேகலை, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இப்போ பாகிஸ்தானில் தண்ணியும் இல்லை, நிலைமை பாகிஸ்தானுக்கு உண்மையிலே ரொம்ப மோசம்தான். இதெல்லாம் வந்து அவங்க பயங்கரவாதத்தை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி, இப்போ இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் அந்த விஷயத்துக்கு வருவோம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் இது. ஏன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இந்தியன் ருப்பியாக இருக்கட்டும், இந்த இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப அந்த காத்திருப்புனால ரொம்ப நெகட்டிவாக தான் வந்து ரியாக்ட் ஆகிட்டு இருந்தது. ருப்பி வந்துட்டு ஃபால் ஆச்சு, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆகலை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடு அமெரிக்கா. அது இல்லாமல் நம்மளுக்கு பயங்கரமான ஒரு ட்ரேட் சர்ப்ளஸ் வந்துட்டு இருக்குது. அமெரிக்கா நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறத விட நம்ம அமெரிக்காவுக்கு வந்துட்டு நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் அமெரிக்காவுக்கு போகிறதா நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது வந்தால் இந்தியாவினுடைய அந்த ஃபோரெக்ஸ் ரிசர்வ் அதில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு எல்லாரும் வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி அமெரிக்கா டேரிஃப் போட்டதுக்கப்புறம் அந்த இம்பேக்ட் பெரிய லெவலில் வந்துட்டு இருந்தது. ஸோ எல்லாரும் அதனால் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இந்த டயத்தில் கூட நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோ இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ இதை ரஷ்யாவுடனான அந்த ரிலேஷன்ஷிப்பை பாதிப்படையும் விதத்தில் அவங்க கொண்டு போகலை. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அமெரிக்கா என்ன தான் மிரட்டினாலும் அடிபணிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல தெள்ள தெளிவாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு பலன் இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான விஷயம் இந்தியாவுக்கு வந்துட்டு நடந்திருக்கு. அதுக்கு கவர்மெண்ட்டினுடைய அந்த பொறுமை தான் மிக முக்கியமான ஒரு காரணம். ஃபஸ்ட்டு விஷயம், ட்ரம்ப் வந்து எந்த உலகத் தலைவர்களையுமே மதிச்சதே கிடையாது, மரியாதை கொடுத்து அவர் பேசினதே கிடையாது. ஆனால் நேற்று இந்த ட்ரேட் டீல் பற்றி அவர் அறிவிக்கிறப்போ எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட பேசினதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம், it's an honour to talk to Modi, பலரால் மதிக்கப்படக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு லீடர் அவர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையோடு வந்துட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. நிஜமாவே இது வேறு யாருக்குமே அவர் வந்து கொடுத்ததில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மோடி ரொம்ப ஸ்டப்பானாக வந்துட்டு இருந்தார் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவோட இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் டீல் பொறுத்த வரைக்கும். இப்போ அடுத்து ட்ரம்ப் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரேட் டீல்னால அமெரிக்காவோட பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ட்ரம்ப் சொல்கிறத என்றைக்குமே நம்பவே கூடாது. வாய்க்கு வரதை அடிச்சு விடுவார், அதை ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தாகவும் வந்துட்டு அவர் பதிவிடுவார். ஆனால் உண்மை பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். போன மாதம் தான் நான் நினைக்கிறேன், இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து அறுபத்தெட்டு அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வந்து வாங்க போகிறாங்க, அது எப்போ வரும் எப்போ வரும்னு என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கினது இருபத்தெட்டு அப்பாச்சி ஹெலிகாப்டர். அந்த இருபத்தெட்டும் அமெரிக்கா டைமுக்கு டெலிவர் பண்ணிட்டாங்க. எதுவும் இப்போ பெண்டிங்கும் இல்லை, அறுபத்தெட்டு நம்பர் கிடையாது. ஆனால் வாய் கூசாமல் அறுபத்தெட்டு அப்படின்னு வந்துட்டு சொன்னார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், நான் வந்து தாய்லாந்து கம்போடியா போகிற வந்து நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு அவர் சொன்னது. உடனே தாய்லாண்டினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இமீடியட்டாக சொன்னாங்க, ட்ரம்ப் சொல்வது தவறு, கள நிலவரம் புரியாமல் அவர் வந்துட்டு பேசுகிறாருன்னு அப்படியே சொன்னாங்க. ஸோ இப்படி தான் பல பொய்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸுக்கு ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறத ஒரு துளி அளவு கூட வந்துட்டு நான் ஏற்றுக்க மாட்டேன். இன்னும் அஃபிஷியல் டாக்குமெண்ட் வந்துட்டு வரல, முதல் விஷயம். ரெண்டாவது, India not buying Russian oil, India Russian ஆயிலை வாங்குறதில்ல அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. இதுவும் முற்றிலுமாக உண்மை கிடையாது. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து பெரிய லெவலில் ஆயில் வாங்குறத குறைச்சிருக்கிறாங்களே தவிர, அதாவது உக்ரைன் ரஷ்யா போருக்கு முன்னாடி எப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு இதுக்கு இந்தியா போகிறாங்க போகிறாங்களே தவிர ரஷ்யா கிட்ட இருந்து டோட்டலாக இந்தியா வந்து ஆயில் வாங்குறதை இன்னும் நிறுத்தலை. கவர்மெண்ட் அப்படி எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் இங்கே இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ்க்கு வந்துட்டு சொல்லலை. இப்போ சுச்சுவேஷன் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, ரஷ்யன் க்ரூட் ஆயிலுக்கு பதிலாக அதை விட ஒரு சீப்பான ஒரு அல்டர்னேட்டிவாக வெனிசுலன் க்ரூட் ஆயிலை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்தியா கிட்ட வந்து அப்படியே பார்கெயின் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்சியூமர்ஸுக்கு, மக்களுக்கு எந்த இடத்துல ஒரு சீப் க்ரூட் கிடைக்கிது, டைவர்ஸான ஒரு இடத்துலேருந்து நம்ம தேவையான க்ரூடை வாங்கணும், அதான் கவர்மெண்ட்டினுடைய பாலிசி, ரிப்பீட்டடாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அமெரிக்கா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுக்கறதுனால ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறத நம்ம கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம். இன்னொரு விஷயம், இப்போ ரஷ்யன் கம்பெனிஸின் மீது, ஆயில் கம்பெனிஸின் மீது அமெரிக்கா பெரிய சாங்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க, யூரோப்பியன் யூனியனும் சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ் டேரெக்டாக ரஷ்யா கிட்டேருந்து க்ரூட் ஆயிலை இப்போ வாங்க முடியலை. ஸோ ரஷ்யன் க்ரூட் ஆயில் முன்னாடி இருந்த மாதிரி பெரிய டிஸ்கவுண்ட்லேயும் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால இந்த அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் கட்டாயம் வந்துட்டு வேணும். அமெரிக்கா அப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை யோசிச்சு இந்தியா வந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் ரஷ்யன் க்ரூட் ஆயில் இம்போர்ட்டை இந்தியா டோட்டலாக ஸ்டாப் பண்ணல. அப்படி ஸ்டாப் பண்ணால் இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பில் மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். இப்போ சென்னை விளாடிவோஸ்டாக் அந்த ட்ரேட் ரூட்லாம் நீங்கள் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் முக்கியமாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இந்த எனர்ஜி ட்ரேட் வந்து பெரிய அளவுக்கு நடக்கணும் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் படுறது தான். ட்ரம்ப் சொல்கிறத, அவர் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறத யாரும் முழுசாக நம்ப வேண்டாம். இப்போது இந்தியா அமெரிக்காவோட ட்ரேட் டீல் போட்டிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக யூரோப்பியன் யூனியனோட ஒரு ட்ரேட் டீல் போட்டாங்க. அது பயங்கரமாக மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அடுத்து சிலியோ சிலியோட ஒரு ட்ரேட் டீல் வந்துட்டு வரப்போகுது. இப்போ ஆல்ரெடி எட்டு நாடுகளோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து போட்டாச்சு. இப்போ எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது என்னென்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பொலிட்டிகோ அப்படின்ற ஒரு பத்திரிகை, ரொம்ப ஒரு பெரிய பத்திரிகை, குளோபல் லெவலில் இருக்கிறது. அந்த பத்திரிகை வந்து சொன்னாங்க, meet the world's toughest trade negotiator அப்படின்னு சொல்லி பியூஷ் கோயல் அவர்களை வந்து அப்படியே முன்னிலைப்படுத்தி ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ பியூஷ் கோயல் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய ஒரு ஆயுதமாக இருக்கிறார் பாருங்கள் இந்த வர்த்தக பேச்சுவார்த்தையில் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது முற்றிலும் உண்மை. மோடி கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் பியூஷ் கோயல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இனி அடுத்து நிறைய ட்ரேட் டீல்ஸ் வந்துட்டு வரப்போகுது. நல்ல விஷயம் தான் எல்லாமே. இப்போது இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த ஒப்பந்தம், இதை பா இந்தியா போடக்கூடிய அந்த ட்ரேட் டீல்ஸ், இதனால ரொம்ப கஷ்டப்பட போகிறது வந்து பங்களாதேஷும் பாகிஸ்தான் தான். உண்மையிலே அங்கே இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை நினச்சா வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. இப்போ பங்களாதேஷ் யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்தியாவுக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் இந்தியன் டெக்ஸ்டைல்ஸுக்கு. அதனால் பங்களாதேஷ் டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு இருந்தது. இந்தியாவோட அவங்களுக்கு டேரிஃப் ரொம்ப கம்மி, ஜீரோ டேரிஃப் பங்களாதேஷ்க்கு இருந்தது. இப்போ இந்தியாவுக்கு ஜீரோ டேரிஃப் அப்படின்றதுனால பங்களாதேஷ் ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிட்டாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் பயங்கரமான ஒரு டேரிஃப் கன்செஷன் வந்துட்டு இருந்தது. லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரி, யூரோப்புக்கு வந்து அவங்க ரொம்ப ஒரு சீப்பான டேரிஃபில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு ஒரு பாதிப்பு. ஸோ இந்த ஹேங் ஓவர்லேருந்து அவங்க வெளியே வருவதற்கு முன்னாடியே அவங்க வந்து இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் இப்போ அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீலு, அதில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட பாகிஸ்தானோட நம்மளுக்கு டேரிஃப் பர்சன்ட் வந்துட்டு கம்மி. நம்மளுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு, அவங்களுக்கு வந்து பத்தொம்போது இருபது இந்த மாதிரி. ஏஷியன் கண்ட்ரீஸ்லேயே இந்தியாவுக்கு தான் இருக்கிறதுலையே டேரிஃப்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, நம்மளுக்கு தான் லீஸ்ட்டு. பங்களாதேஷ் என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா, இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் டேரிஃபு, அமெரிக்காவில் அவங்க நம்ம கிட்ட கூட வந்துட்டு வர முடியாது, நம்ம ஈஸியாக வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நம்மளுடைய பெரிய காம்படிட்டர் வந்து இப்போ கேம்லேயே இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு நம்ம போகிறோம், நம்மளோட பயங்கரமாக டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்க ரேஸுக்கு வரல அப்படின்னா ஈஸியாக நம்ம ஃபஸ்ட் பிளேஸோ செகண்ட் பிளேஸோ போவதற்கான அந்த வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்படி ஒரு சந்தோஷத்தில் பங்களாதேஷ் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் போட்டதுனால பங்களாதேஷ்க்கு அந்த இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. ஸோ பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் இது அப்படின்னே சொல்லலாம். ஸோ வரப்போகிற நாட்களில் இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் வரப்போகுது. வர்த்தக ரீதியிலாக, அப்புறம் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ரீதியிலாகவும் பெரிய பெரிய நியூஸ் வரப்போகுது. அது பாருங்கள், திடீர்னு நம்ம வந்து வெனிசுலா கிட்டேருந்து ஆல்டர்னேட்டாக நம்ம வந்து க்ரூட் ஆயில் வந்துட்டு நம்ம வாங்க ஆரம்பிக்கிறோம். எவ்வளோ டிராஸ்டிக்காக நிலைமை பா மாறுது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதே அமெரிக்கா வெனிசுலா மேலே வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. வெனிசுலன் க்ரூடு வந்துட்டு இந்தியானால வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அமெரிக்கா வந்து வெனிசுலன் க்ரூடை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்தியா கிட்ட மார்க்கெட் பண்ணுறாங்க. வரும் வரும் நாட்களில் வரும் காலத்தில் என்ன வேணால் வந்துட்டு நடக்கலாம். நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் டக்கு டக்குன்னு என்ன வேணால் வந்துட்டு நடக்கலாம். எதிர்பாராததை அதான் எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தொடர்ச்சியாக சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.